கொண்டு அப்படியா சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். வரதராஜ பெருமாள்
நான் இதில் கொடுத்துட்டேன், இருந்தாலும் நேரில் அனுபவம் பாருங்க. வாட்ஸ்அப்பில் நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே.
அருள் வடிவான பெருந்தேவி தாயார் உடனுறை வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் பெரும் விழாவாக பிரம்மோற்சவ விழாவை சீரும் சிறப்புமாக நடந்தேறி வருகிறது. இன்று நம்முடைய புலவர் மா பாலமுருகன் அவர்கள் சொல்வேந்தர், கவிஞர், மகாபாரத விரிவுரையாளர் அன்னாரையும் அன்னார் குழுவினரையும் போற்றி வணங்கி அன்போடு வரதன் கைங்கரிய சபையின் சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் அவர்களையெல்லாம் பாதம் தொட்டு வணங்கி வருக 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 என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு நமது ஆற்காட்டில் பல்வேறு நலப்பணிகளையும் தன்னுடைய கடமையாக ஏற்று செய்து வருகின்றவரும் இன்று அவருக்கு பிறந்த நாளும் பிறந்த நாள் விழாவிலே அண்ணன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஃபோன் எடு, ஃபோன் எடு, ஃபோன் எடு. மாமா மாமா இது கொண்டா மாமா, அப்புறமா பார்த்துக்கலாம்.
அவர்களுக்கு பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு நமது ஐயா அவர்கள் அதனைத் தொடர்ந்து உதவியாளர் ஐயா அவர்களுக்கும் சிவகிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தபேலா அருணாசலம் ஐயா அவர்களுக்கு இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கப்படுகிறது. கீபோர்டு சுந்தரராஜன் ஐயா பிறந்த நாளா? பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்து. பெரும் மகிழ்ச்சியாக இந்த நிகழ்வினை பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய இன்னும் பல ஆண்டுகள் சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே வரதன் கைங்கரிய சபையின் சார்பாக நமது ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கிறார். இந்த இனிய நிகழ்ச்சியானது அன்போடு சீரும் சிறப்புமாக இடும்பன் இடும்பக்குறி என்கின்ற தலை இடும்பி இடும்பிக்குறி இடும்பிக்குறி என்ற தலைப்பிலே மிக அற்புதமாக பேச உள்ள ஐயா அவர்களை வரதன் கைங்கரிய சபையின் சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் இங்கே அரசா அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்னபூரணி உடனமர் கங்காதரீஸ்வரரும் வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருளை வாரி வாரி வழங்குகின்ற பெருந்தேவி தாயார் உடனுரை வரதராஜ பெருமாளுடைய திருவருளால் எத்தனையோ மேடைகளை ஏறி இருக்கிறார்கள் ஐயா அவர்கள்.
இடும்பிக்குறி, இடும்பிக்குறி.
ஆற்காட்டில் மகாபாரதம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஏறத்தாழ ஆறு மாதங்கள் இங்கே நடைபெறும். அந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம், ஆசை. அதற்கு எல்லாம் வல்ல அன்னபூரணி தாயாரும் கங்காதரீஸ்வரரும் பெருந்தேவி தாயார் உடனுரை வரதராஜ பெருமாளும் அவர்களுக்கு அருள் தந்து இந்த மேடையை அலங்கரிக்கக்கூடிய ஐயா அவர்கள் அடுத்த மகாபாரத சொற்பொழிவிலே பங்கேற்ப இறைவன் திருவருளும் குருவருளும் கூட்டி வைக்க வேண்டும் என்று இறைவனுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த இனிய நிகழ்ச்சியினை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
அப்படியே இப்படி திரும்புங்க ஐயா. Very good. Okay,
கொடுங்க, நம்மளுக்கு பவராக இருக்கும்.
கட் பண்ணிடலாமா இதை?
என்னண்ணா?
கட் பண்ணிட்டா?
ஆ, கட் பண்ணிடுங்க.